Hello what's up guys, எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுக்கு எப்பயாவது இத மாதிரி நடக்குதா? நீங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டு எவ்வளவோ வேலையை செய்றீங்க, உங்களால ஒரு வேலையுமே கம்ப்ளீட் பண்ணி முடிக்க முடியல. இதனால ஒரு வேலையை ஸ்ட்ராங்கா ஸ்டாண்டர்டா செய்யாம ஒவ்வொரு வேலையா மாத்தி மாத்தி செஞ்சுக்கிட்டு தோத்துக்கிட்டு இருக்கீங்களா? அப்ப இப்ப எழுதி வச்சுக்கோங்க, உங்க லைஃப்ல நீங்க ஒரு ரிசல்ட்டையுமே கண்டிப்பா அச்சீவ் பண்ண மாட்டீங்க. இப்போ உங்களுக்கு இப்படி நடக்குதுன்னு ஒத்துக்கிட்டீங்கன்னா அப்ப என்கிட்ட உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான சொல்யூஷன் இருக்கு. சோ தயவு செய்து வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கான சொல்யூஷன் உள்ள இருக்கு. இப்போ வாங்க, எந்த ஒரு டைம் வேஸ்ட்டுமே இல்லாம வீடியோக்குள்ள போவோம். Let's do it. முதல்ல இதை தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. 80/20 பிரின்சிபல்னா என்ன? இதை பரோட்டோ பிரின்சிபல்னு சொல்லுவாங்க. ஒரு இத்தாலியன் எக்கனாமிஸ்டோட வில்பரோட்டோ பெரட்டோ அப்படிங்கிறவரோட பேரை தான் இந்த ரூலுக்கு வச்சிருக்கு. இவர் வந்து இதை நோட்டீஸ் பண்றாரு, இத்தாலியில உள்ள 80% பணம் வந்து வெறும் 20% பாப்புலேஷன் தான் இருக்குதுங்கிறதையும், அவர் தோட்டத்துல விதைச்ச 80% பட்டாணி வெறும் 20% பட்டாணி தான் கொடுக்குறதுங்கிறத கண்டுபிடிச்சதுனால அவர் பேரையும் இந்த பிரின்சிபலுக்கு வச்சுக்கிட்டாங்க. இந்த பேட்டர்ன் நம்மளோட லைஃப்ல எல்லா ஏரியாவையுமே கவர் பண்ணுது. ஃபார் எக்ஸாம்பிள் அக்ரிகல்ச்சர் எடுத்துக்கோங்க. எங்கேயா இருந்தாலும் 80% அவுட்புட்ஸ் கிராப்ஸ்ல இருந்து கிடைச்சாலும் அது வெறும் 20% கிராப்ஸ்ல இருந்து தான் வருது. பிசினஸ் பார்த்தா 80% ரிசல்ட் உங்களுக்கு ப்ராஃபிட்டா பிசினஸ்ல இருந்து வருதுன்னா அது வெறும் 20% ப்ராடக்ட்ல இருந்தே வந்துரும். அதே மாதிரி பிசினஸ்ல உங்களுக்கு 80% ரெவென்யூ வந்து வருதுன்னா அது வெறும் 20% கஸ்டமர்ஸ் கிட்ட இருந்து தான் வரும். சரி, நீங்க 80/20 நம்பர்ல போயிட்டு விழுந்துடக்கூடாது. 80/20ங்கிறது வெறும் ரஃப் கைட்லைன் மட்டும்தான். இதை 95/5 இல்லைன்னா 95/10 இப்படி எப்படி வேணா டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்க முடியும். ஆனா மெயினான பாயிண்ட் இந்த மேட்டர்ல இதான், உங்களுக்கு சின்ன விஷயம் தான் ரொம்ப அதிகமான இம்பார்ட்டன்டான ரிசல்ட் கொடுக்கும். அதாவது நீங்க பண்ற ஒரு சின்ன வேலை தான் உங்களுக்கு அதிகமான ரிசல்ட் கொடுக்கும். நான் இதை உங்களுக்கு ரொம்பவே ஈஸியா பிராக்டிகலா என்னோட சேனலை வச்சு எக்ஸாம்பிள் தரேன். என்னோட சேனல்ல போயிட்டு ரொம்பவே அதிகமா போன பாப்புலர் வீடியோஸ் போயிட்டு பாருங்க. என்னோட சேனல்ல எவ்வளவு வியூவர்ஸ் வந்திருக்கோ அது எல்லாமே வெறும் 20% வீடியோ தான் வந்திருக்கும். இதே மாதிரி தான் நம்ம லைஃப்ல சுத்தி சுத்தி 20% விஷயத்து மேல கவனமா இருந்தாலே அது 80% ரிசல்ட் கொண்டு வந்து கொடுத்துரும். 80/20 ரூல நிறைய பேர் தப்பா புரிஞ்சு வச்சிருக்காங்க. மக்கள் இப்படி யோசிக்கிறாங்க, 20% வேலையில இருந்து 80% ரிசல்ட் கிடைக்குது, அப்ப வெறும் 20% மட்டும் வேலை செஞ்சா போதும்னு நினைக்கிறாங்க. இப்ப இப்படி வேலை செஞ்சா ரிசல்ட் பாசிபிளா கிடைக்காது. ஏன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராடக்ட் பண்றதுக்கு 10 வேலை செய்யணும்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அங்க வெறும் 2 வேலையை மட்டும் செஞ்சா போதும்னு அர்த்தம் இல்ல. அந்த இடத்துல நீங்க எல்லா வேலையுமே செஞ்சாகணும். ஆனா வெறும் 2 வேலையில மட்டும் நீங்க அதிகமா போக்கஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அது எதுன்னா உங்களுக்கு அவுட்புட் எது நிறைய கொடுக்குமோ அது மேலே இருக்கணும். அப்பதான் உங்களோட வேலை மேல ஆப்டிமைஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம நீங்க குறைஞ்ச நேரத்திலேயே அதிக வேலையை பண்ணி முடிக்க முடியும். நான் உங்களுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் தரேன். என்னோட வீடியோ பண்றதுக்கு 10 வேலை செய்ய வேண்டியது இருக்கும். முதல்ல புக்கு படிச்சு நோட்ஸ் எடுக்க வேண்டியது இருக்கும். அப்புறம் மெயின் ஐடியாஸ் பத்தி யோசிக்க வேண்டியது இருக்கும். பிறகு ஸ்கிரிப்ட் எழுத வேண்டியது இருக்கும். பிறகு ரெக்கார்ட் பண்ண வேண்டியது இருக்கும். அப்புறம் ஆடியோ எடிட் பண்ண வேண்டியது இருக்கும். அப்புறம் கிளிப்ஸ் எடுத்து வைக்க வேண்டியது இருக்கும். அப்புறம் தம்ப்நெயில் பண்ண வேண்டியதா இருக்கும். SEO பண்ண வேண்டியதா இருக்கும். அப்லோட் பண்ண வேண்டியதா இருக்கும். இதே மாதிரி இத்தனை வேலை பண்ண வேண்டியது இருக்கும். ஆனா ரிசல்ட் எங்க இருந்து வரும் தெரியுமா? நான் கண்டென்ட் ரைட் பண்றது, பிறகு நான் எப்படி உங்ககிட்ட பிரசன்ட் பண்ணி நான் உங்ககிட்ட சொல்றேன், இதை வச்சுதான் நீங்க என்னோட சேனலே பாக்குறீங்க.
வீடியோ பண்றவங்க 1000க்கு மேல இருக்காங்க. ஆனாலும் என்னோட பேச்சை நீங்க ஏன் கேக்குறீங்க தெரியுமா? வெறும் இந்த ரெண்டு விஷயத்தினால மட்டும்தான். இது எல்லாத்தையுமே நான் பண்ண வேண்டியது இருக்கும். ஆனாலும் மெயின் ரிசல்ட் எங்க இருந்து வருதுன்னா, நான் ஃபோக்கஸ் பண்ற கண்டென்ட் ரைட்டிங் அண்ட் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி உங்ககிட்ட ப்ரொடியூஸ் பண்ற விதத்துல தான் இருக்கு. இதே மாதிரி உங்க லைஃப்ல நீங்க ஒரு விஷயத்து மேல ஃபோக்கஸ் பண்ணி உங்க எனர்ஜி மூலமா ஒரு விஷயத்தை பண்ணி முடிக்க முடியும். இல்லைன்னா மத்தவங்க கிட்ட கொடுத்துட்டு அந்த வேலையை நீங்க ஸ்மார்ட்டாவும் பண்ணி முடிக்க முடியும். இதே மாதிரி உங்களோட லைஃப்ல வேற வேற விஷயத்தை வேற வேற முறைப்படி ஆப்டிமைசேஷன் பண்ண முடியும். இப்போ நீங்க ஒரு ஸ்டூடெண்ட்ஸா படிச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கீங்கன்னு வைங்களேன். அப்ப நீங்க இதை யோசிக்கணும், உங்களுக்கு 80% ரிசல்ட் எங்க இருந்து கிடைக்கும்? வெறும் 20% கான்சென்ட்ரேஷனா மட்டும் படிச்சு 100% ரிசல்ட் எடுத்தாகணும். அப்ப இப்போ உங்களுக்கு 10 சாப்டர் இருக்குன்னா 3 சாப்டர் உங்களுக்கு அதிகமா மார்க் தரக்கூடிய சாப்டரா இருக்கும். இந்த 3 சாப்டர்ல இருந்தும் வருஷம் வருஷம் உங்களுக்கு கண்டிப்பா ஷார்ட் லாங் கொஸ்டின் வந்துகிட்டு தான் இருக்கும். அப்ப நீங்க முதல்ல அந்த சாப்டர் மேல ஃபோக்கஸ் பண்ணி உங்களோட ஃபுல் எஃபெக்ட்டுமே அது மேல போட்டு படிச்சா போதும், உங்களுக்கு கேரண்டியா 80% மார்க் வந்துரும். அதே மாதிரி தான் நீங்க எக்ஸசைஸ் பண்றீங்கன்னு வச்சுக்கிறோமே, நீங்க அதிகமா எந்த எக்ஸசைஸ்ல ஃபோக்கஸ் தரணும் தெரியுமா? உங்களுக்கு அதிகமா எந்த எக்ஸசைஸ் ரிசல்ட் கொடுக்குமோ அந்த எக்ஸசைஸ் மேல தான் ஃபோக்கஸ் தரணும். எல்லா நாளும் ஜிம் போய்கிட்டு சும்மா வார்ம் அப் பண்ணிக்கிட்டு சைக்கிளிங் பண்ணிக்கிட்டு ரன்னிங் பண்ணிக்கிட்டு இருந்தா உங்களுக்கு என்ன ரிசல்ட் கிடைக்கும்? நீங்க ரிசர்ச் பண்ணணும், எந்த எக்ஸசைஸ் பண்ணா உங்களுக்கு சீக்கிரமா ஃபேட் லாஸ் ஆகும், சீக்கிரமா மசில் பில்ட் ஆகும்னு தெரிஞ்சுக்கிட்டு இமீடியட்டா ஏதாவது ஒரு ஹார்டான ஒர்க் அவுட் 20% பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு 80% அதுல இருந்தே கிடைச்சிரும். இந்த விஷயத்தை நீங்க உங்க லைஃப்ல எந்த இடத்துல வேணா அப்ளை பண்ணிக்கலாம். ஆனா கிரியேட்டிவா யோசிச்சு 20% எதுல கான்சென்ட்ரேஷன் பண்ணா நம்மளுக்கு 80% எதுல இருந்து ரிசல்ட் வரும்னு யோசிச்சு இறங்கணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் இருக்கு, இதை பத்தி அதிக பேர் பேசியிருக்கவே மாட்டாங்க. அது என்னன்னா, இதை நீங்க உல்டாவாவும் அப்ளை பண்ணி பார்க்க முடியும். அதுலயே வெறும் 20% மட்டும் எஃபெக்ட் போட்டாலே ரிசல்ட் தரும். நான் உங்களுக்கு என்னோட ஹெல்த்தை வச்சு எக்ஸாம்பிள் தரேன். ஒரு பீரியட் ஆஃப் the டைம்ல என்னோட உடம்பு வந்து ரொம்பவே வீக் ஆகிட்டு போய்கிட்டு இருந்துச்சு. அப்ப எப்படியாச்சும் என்னோட உடம்பு இம்ப்ரூவ் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அப்ப எக்ஸசைஸ் பண்ணணும், டயட் மெயின்டைன் பண்ணணும், கரெக்ட் டயத்துக்கு தூங்கணும், ஒரு ஃபில்ஃபில் லைஃப் ஹாப்பியா இருக்கிற மாதிரி நம்மளுக்குள்ள கொண்டு வரணும். ஒரு நாள் ஃபுல்லா நல்ல habits இதெல்லாமே நம்மளுக்குள்ள கொண்டு வரணும். பட் இது எல்லாமே நான் பண்ணணும்னு நினைச்சாலும் நான் ஃபெயில் ஆயிடுறேன். அதை நான் ட்ரை பண்றேன், ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டுமே பண்ணிட்டு ஒரு வாரத்திலேயே ஸ்கிப் பண்ணிட்டு அதுல நான் ஃபெயில் ஆயிடுறேன். அப்பதான் நான் எனக்குள்ளேயே ஒரு கேள்வி கேட்டேன், எந்த ஒரு விஷயம் என்னைய success அடைய விடாம வச்சிருக்குன்னு. என்னோட மண்டையை போட்டு யோசிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிய வந்துச்சு, கரெக்டான டயத்துக்கு தூங்காத காரணத்தினால தான் என்னோட உடம்பு கரெக்டா இல்லைன்னு. நான் கரெக்டா தூங்காதனால நைட்டு ஃபுல்லா அதிகமா சாப்பிடுவேன். அதிகமா சாப்பிடுறதுனால என்னால அதிகாலையில எந்திக்க முடியாது. அதிகாலையில எந்திக்க முடியல அப்படின்னா ஜிம் போக முடியாது. அப்பதான் நான் ஒரே ஒரு முடிவெடுத்து என்னோட மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், டெய்லி எப்படியாவது 8 மணி நேரமாச்சும் தூங்கிடணும். அப்பையில இருந்து எனக்கு என்ன ஆச்சுன்னா எல்லா ரிசல்ட்டுமே வர ஆரம்பிச்சிருச்சு. இதே மாதிரி உங்க லைஃப்ல நீங்க எந்த ஏரியால ஃபெயில் ஆகிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணிட்டு எந்த ஒரு 1 2 3 விஷயத்தை கரெக்ட் பண்ணா சரியா இருக்கும் அப்படின்னு பார்த்து அதை மட்டும் நீங்க சரி பண்ணீங்கன்னா எல்லாமே உங்க லைஃப்ல உங்க லைன்ல வந்துரும். இதே மாதிரி 80-20 ரூலை உல்டாவும் பண்ண முடியும். நான் உங்களுக்கு இப்போ ஒரு புது புது விஷயம் சொல்றேன், அதை நீங்க 80-20 ரூலா கன்வெர்ட் பண்ணி நீங்க யூஸ் பண்ணணும். இந்த விஷயத்தை நீங்க பண்ணும்போது உங்க லைஃப் கண்டிப்பா மாறிடும். மேபி நீங்க 5%, 10%, 20% மட்டுமே எஃபெக்ட் போட்டு ஒர்க் பண்றது மூலமா அந்த ஃபுல் லைஃபுமே உங்களுக்கு அப்படியே பிரகாசமா ஜொலி ஜொலிக்கிற மாதிரி மாறிடும். Number 1, morning ritual. நீங்க ஒரு நாளோட மார்னிங்கை கரெக்டா பயன்படுத்திட்டீங்கன்னா அன்னைக்கு நாளை நீங்க கண்டிப்பா ஜெயிச்சுட்டு தான் வருவீங்க.
மார்னிங் ரிச்சுவல் வெறும் 20% வேலை உங்களுக்கு அன்னைக்கு ஃபுல்லா 80% எஃபெக்டிவா உங்களை ப்ரொடக்டிவா வச்சிருக்கும். உங்களுக்கு உங்க வேலையில எல்லா ரிசல்ட்டையுமே கொடுக்கும். அதை எப்படி பண்ணணும்னு தெரியுமா? நீங்க காலையில எந்திரிச்சு நீங்க அன்னைக்கு நாள் ஃபுல்லா நடக்க போற விஷயத்தை எல்லாம் பிளான் பண்ணணும், நல்ல habits எல்லாம் ஃபாலோ பண்ணணும், மெடிடேஷன் பண்ணணும், ஒர்க் அவுட் பண்ணணும், புக்கு படிக்கணும், அஃபர்மேஷன் கேட்கணும், ப்ரேயர் பண்ணணும். இதெல்லாம் நீங்க பண்ணும்போது உங்க மைண்ட் ரெடி ஆயிரும். ஓகே, இன்னைக்கு நம்ம நல்ல விஷயமா பண்ணி நல்லா இந்த நாளை ஸ்டார்ட் பண்ணிருக்கோம் அப்படின்னு உங்க மைண்டுக்கு தோணி உங்க மைண்ட் ரெடி ஆகும்போது உங்க பாடியும் ஆட்டோமேட்டிக்கா ரெடி ஆயிரும். ஸோ அதனால நீங்க அன்னைக்கு ஃபுல்லா எஃபிஷியன்டா இருப்பீங்க. நானே சத்தியமா சொல்றேன், ஃபீல் பண்ணிருக்கேன். நான் எப்ப மார்னிங் ரிச்சுவலை கீப் பண்ணாம இருக்கணும் அப்பெல்லாம் என்னோட நாள் ஃபுல்லா கேவலமா மாறிடும். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த கூட நான் தப்பா தான் பண்ணுவேன். ஏன்னா என்னால ரொம்ப ஹார்ட் ஒர்க்கோ ஸ்மார்ட் ஒர்க்கோ என்னால மைண்ட் வேலை செய்யற வேலை எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அதனால வெறும் ஒரே ஒரு மார்னிங் ரிச்சுவலை உங்க லைஃப்ல நீங்க அச்சீவ் பண்றதுனால உங்க லைஃப் ஃபுல்லா சேஞ்ச் ஆயிரும். உங்களுக்கு ஃபுல் டேல உள்ள வேலை எல்லாமே ஈஸி ஆயிரும். இதான் 20% விஷயம் உங்களுக்கு 80% ரிசல்ட் கொடுக்கும். Number 2, love language. இது உங்க ரிலேஷன்ஷிப்புக்கு ரொம்ப உதவியா இருக்கும். நம்ம கிட்ட 5 லவ் லாங்குவேஜஸ் இருக்கு. அதை நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல எழுதி காமிக்கிறேன், பாத்துக்கோங்க. இதை நான் உங்களுக்கு டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா நான் அதுக்கே உங்களுக்கு முழு வீடியோ பண்ணணும். பட் இருந்தாலும் நான் உங்களுக்கு சிம்பிளா சொல்றேன். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்களுக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லனா ஒய்ஃப் இல்லனா ஹஸ்பண்ட் இல்லனா பாய் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க எல்லாரையுமே உங்க லைஃப்ல நீங்க சந்தோஷமா வச்சிருக்கணும்னு நினைப்பீங்க. அவங்க எனி டைம் உங்ககிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, நீ என்னை மதிக்கவே மாட்டீங்க, உனக்கு என் மேல பாசமே இல்ல, உனக்கு என் மேல ஒரு லவ்வே இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அவங்க இதை புரிஞ்சுக்கவே மாட்டாங்க, நீங்க அவங்கள விரும்புறீங்கன்னு. இது ஏன்னு தெரியுமா? ஏன்னா உங்களுக்கு அந்த லவ் லாங்குவேஜ் தெரியலன்னு அர்த்தம். அதுவே நீங்க லவ் லாங்குவேஜ் யூஸ் பண்ணாம குவாலிட்டியான டைம் நீங்க அவங்களுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் இப்படி என்ன வேணா நீங்க பண்ணுங்க, அவங்களுக்கு உங்க மேல லவ் வராது. ஆனா இந்த 5 லவ் லாங்குவேஜ் மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இதை நீங்க புரிஞ்சுக்கோங்க, உங்க லைஃப்ல யாரா இருந்தாலும் அவங்களுக்கு எந்த லவ் லாங்குவேஜ் கொடுக்கணும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கான லவ் நீங்க கொடுக்கணும். இது உங்களோட அதிகமான ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளத்துல இருந்து உங்களை வெளியே எடுத்துட்டு வரும். இந்த 20% விஷயம் உங்களோட ரிலேஷன்ஷிப்பை ரொம்பவே அதிகமா பில்ட் பண்ணும். Number 3, how to use your angry. இந்த பாயிண்ட் இந்த வீடியோலயே ஒரு புதுவிதமா இருக்கும். 20% ஆஃப் the time இப்ப பாருங்க, நானும் பாசிட்டிவிட்டியை பத்தி வீடியோ பண்ணுவேன். பாசிட்டிவிட்டி அப்படிங்கிறது ஒரு ஜென்ரல் உங்க லைஃப்ல நீங்க கண்டிப்பா வச்சிருக்க வேண்டிய விஷயம். ஏன்னா இதனால நீங்க சந்தோஷமா இருப்பீங்க, ஃபீல் ஆவீங்க, இதனால உங்க வாழ்க்கையில முன்னாடி போவீங்க. ஆனா சில நேரத்துல நம்ம ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணி உடஞ்சு போயிருவோம். நம்மளுக்குள்ள ரொம்பவே எனர்ஜெட்டிக் இருக்காது. அப்பதான் நம்மளோட கோபத்தை யூஸ் பண்ண முடியும். இமேஜினேஷன் பண்ணுங்க, நீங்க போயிட்டு எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க எவ்வளவு முடியுமோ நீங்க அவ்வளவு தூரத்துக்கு நல்லா ஒர்க் அவுட் போட்டீங்க, நீங்க இதுக்கு மேல கொஞ்சம் கூட பண்ண முடியாது, நீங்க அவ்வளவு தூரத்துக்கு எனர்ஜி டவுனா இருக்கீங்க. இப்போ உங்களை கோபப்படுத்தினவங்களை யோசிச்சு பாருங்க, ஃபர்ஸ்ட்ல இருந்து எனர்ஜி எல்லாமே வந்துரும். அப்ப நீங்க ரேஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அந்த கோட்டை நீங்க ஈஸியா அச்சீவ் பண்ணி முடிக்க முடியும். நான் ஏன் இந்த 80-20 ரூல்ல இந்த கோபத்தை பத்தி சொல்றேன்னா, இந்த கோபத்தை வெறும் 20% இடத்துல மட்டும் தான் யூஸ் பண்ணணும். இல்லைன்னா நீங்க தப்பான ஆளா தெரிய ஆரம்பிச்சிருவீங்க, நீங்க நெகட்டிவான பர்சன் ஆயிருவீங்க. ஒரு சிலவங்க எல்லாம் நீங்களே பார்த்திருப்பீங்க, எனி டைம் கோபத்திலே இருப்பாங்க, எப்பயுமே யாருக்கிட்டையாவது வாய் வாக்கோ தான் சண்டை பண்றதுக்கு ரெடியா இருப்பாங்க. இப்படி ஆளா நீங்க இருக்கக்கூடாது. ஆனா எப்போ உங்களுக்கு எனர்ஜி கம்மியாகுதோ அப்ப அந்த கோபத்தை யூஸ் பண்ணி ஒரு காட்டு காட்டிடணும். இந்த 80-20 ரூலை யூஸ் பண்ணி எப்படி உங்க லைஃபை சேஞ்ச் பண்ண போறீங்க, எந்த 20% ஒர்க் எடுத்து இனிமேல் நீங்க பண்ண போறீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படிங்கிற விஷயம் எல்லாத்தையுமே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வீடியோ காட்ட நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி on the way next video வந்துகிட்டே இருக்கு, அதை பார்க்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா வெயிட் பண்ணிக்கிட்டே இருங்க. அது வரைக்கும் விடைபெற மனசே இல்லை, பட் விடைபெற வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஸோ விடைபெற மனசே இல்லாமல் விடைபெற நான் உங்க SS Tata, bye bye, see you.